ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு இனிப்பு ஓலை கொழுக்கட்டை செய்ய போகிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு கட்டாயம் பனை ஓலைகள் தேவை. நம்ம யூஸ்வலாக பார்த்தோம் அப்படின்னா இது கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் இந்த பனங்கிழங்கு விற்கிறவங்க இல்லை நொங்கு விற்கிறவங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து இதை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலமாக நம்ம கொழுக்கட்டை செய்கிறனால அந்த இலையோட சத்தும் நம்ம கொழுக்கட்டையில் வந்து சேருது. அது தவிர நம்ம ஆர்டினரி பச்சரிசி மாவுலேயே செய்யாமல் சிவப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா, மணி சம்பா அந்த மாதிரி அரிசியில் கொழுக்கட்டை மாவு தயார் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அது மூலமாக நமக்கு கிடைக்கிற சத்துக்கள் ஏராளம். ஓலை கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: 2 கப்பு சிவப்பரிசி கொழுக்கட்டை மாவு பதப்படுத்தினது. இது எங்களோட முந்தைய வீடியோவில் எப்படி பக்குவமாக பதப்படுத்தணும்னு காமிச்சிருப்போம். அதுக்கப்புறம் 50 கிராம் பாசிப்பருப்பு வறுத்து அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சது, 1.25 மடங்கு வெல்லம், பாகு வெல்லம், அரை ஸ்பூன் சுக்கு, அரை ஸ்பூன் ஏலம் பவுடர், 1 ஸ்பூன் வறுத்த எள்ளு, தேவையான அளவு நெய், ½ கப் தேங்காய் துருவியது. இப்போ நம்ம வெல்லத்தை காய்ச்சுறதை பார்க்க போகிறோம். நம்ம வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு கூட தண்ணியும் ஆட் பண்ணி காய்ச்சுவோம். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இருக்கு. நம்ம 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இதில் ஊற்றி இது கொஞ்சம் நல்லா கொதிச்சோன்னே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அது தூசெல்லாம் வந்துடும். வந்த பிறகு திரும்பவும் ஒரு வாட்டி நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். ஃபில்டர் பண்ணோன்னே திரும்ப அதை நம்ம கொதிக்க வைக்கிறோம். கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ that அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொதி வந்தோன்னே நீங்கள் இறக்கிக்கலாம். நீங்கள் இந்த கொழுக்கட்டை மாவில் பாசிப்பருப்பு, தேங்காய், நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய், வறுத்த எள்ளு, ஏலப்பொடி, சுக்குத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்தாதான் அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு டாமினேட்டடாக தெரியும். இப்போ கொதித்த வெல்லத்தை நீங்கள் அதில் மாவில் சேர்த்து கிளறிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து கிளறி பாருங்கள். ஃபுல் தண்ணியும் ஃபஸ்ட்டே ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவு தயாராகிட்டு இருக்கு. இனிப்பு கொழுக்கட்டை மாவு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஆறுனோன்னே வெல்லம் இறுகுனதுனால உங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். ஆனால் முழு வெள்ளை தண்ணியையும் நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பனை ஓலையை ரெடி பண்ணணும். இப்போ இந்த பனை ஓலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடல் மடலாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம், இந்த இடம், இந்த இதுக்குள்ளார தான் நம்ம வந்து கொழுக்கட்டையை வச்சு நம்ம மூட போகிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கீத்தா நீங்கள் எடுத்துக்கோங்க. முதல்ல நீங்கள் ரெண்டு சைடு நுனியையும் ட்ரிம் பண்ணி எடுத்துடணும். இந்த சைடு நுனி ப்ளஸ் அந்த சைடு நுனி, இந்த நுனியையும் எடுத்துடணும் வெட்டி. இப்போ இந்த மாதிரி கிழிச்சிட்டிங்க அப்படின்னா ரெட்டையாக வந்துடும். ரெட்டையாக வந்துருச்சுன்னா இப்போ இந்த நடுவில் வந்து நம்ம கொழுக்கட்டையை வச்சுக்கலாம். வச்சு நம்ம வந்து நூல் வச்சு கட்டிட்டோன்னா நம்ம இட்லி பானையில் வச்சு அவிய வச்சுக்கலாம். நீங்கள் உங்களோட இட்லி பானையோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உள்ளே வச்சா எப்படி வேகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த பனை ஓலையை நீங்கள் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பனை ஓலையை வெட்டின பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்போ இதுக்குள்ளார வந்து அந்த இனிப்பு கலந்த கொழுக்கட்டை மாவை இதில் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறாங்கன்றதை பார்ப்போம் வாங்க. இதை நல்லா விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. மாவு, அந்த இனிப்பு மாவை எடுத்து அதுக்குள்ளே நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் நீங்கள் வச்ச பிறகு அப்புறம் மூடிட்டு அதை நல்லா ஒரு கயிறு போட்டு கட்டிடுங்க. ஒரு நூல் போட்டு சென்டரில் மட்டும் கட்டினா போதும். இந்த மாதிரி நூல் போட்டு கட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா ஓலையிலையும் நீங்கள் கொழுக்கட்டை மாவை வச்சு ஃபில் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் ஓலைக்குள்ளே வச்சு இந்த மாதிரி நூலில் கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சுட்டு நீங்கள் ஒரு இட்லி பானையை சூடு பண்ணிக்கோங்க தண்ணி ஊற்றி. அது கொஞ்சம் சூடானோடனே நீங்கள் இட்லி தட்டில் இந்த கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இட்லி தட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுட்டு நம்ம தண்ணி சூடானோடனே இட்லி பானையில் வச்சிடலாம். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. நீங்கள் இட்லி பானைக்குள்ளே இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ இட்லி பானையில் சவுண்ட் வந்துருச்சு. நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஒரு 7 நிமிஷம் வச்சா போதும், கொழுக்கட்டெல்லாம் வெந்துடும். வெந்தோடனே நீங்கள் எடுத்துடலாம். இப்போ 7-8 நிமிஷம் ஆனோடனே வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நூலை கட் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம நூலை அறுக்கிறோம். அறுத்துட்டு ஓலையை லைட்டாக திறந்தோன்னா வெந்தோடனே அது அப்படியே வந்துடும் வெளியில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மெலிஸ் மெலிசாக கொழுக்கட்டை அழகாக வந்துடுச்சு. இனிப்பு ஓலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த இனிப்பு ஓலை கொழுக்கட்டையில் நம்ம வந்து பாசிப்பருப்பு, எள்ளு, தேங்காய், அதுக்கும் கூட நம்ம வந்து சிவப்பரிசி மாவும் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ரொம்ப சத்து வாய்ந்தது. அதனால ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு உச்சி முதல் பாதம் வரை கிடைக்கக்கூடிய சத்து எல்லாம், ஒரு நாளைக்குரிய சத்து எல்லாம் இதை சாப்பிட்டா கிடைச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.